வணக்கம். உங்கள் அன்பு தோழியின் ஆரோக்கிய உணவும் அற்புத வாழ்வும். இன்றைக்கி நம்ம மூக்கிரட்டை கீரையை பற்றி தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி நான் இதை குழம்பு வைக்க கூட்டு செய்ய போகிறோம். இதில் vitamin A, vitamin B, vitamin C, சுண்ணாம்பு சத்து, நார்ச்சத்து இவ்வளவும் இருக்குது. மற்ற கீரைகளைப் போலவே இதுவும் பார்வை திறன், பற்கள், எலும்புகளுக்கு வலு, இரத்த சோகை, மலச்சிக்கலை சரி செய்தல் இதனோட முக்கிய வேலையாக அதிகபட்சமாக இரண்டு முக்கியமான பிரச்சனைகளுக்கு உடனே தீர்வு கொடுக்கக்கூடிய சிறந்த மருத்துவ குணமுள்ள கீரை இது. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கிட்னி பிரச்சனையை சரி பண்ணும். கிட்னி சுருங்கி போதல், வீக்கம், யூரின் போக முடியாமல் அடைப்பு ஏற்படுதல், எந்த செயல்பாடும் கிட்னியில் இல்லாமல் போதல், கற்களை வெளியேற்றுதல், இப்படி இந்த பிரச்சனைகளை எல்லாமே இது சிறந்த நிவாரணியாக இருந்து சரி செய்யும். அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா சரும பிரச்சனை, உடலில் அலர்ச்சி அதாவது கரப்பான்னு சொல்லுவாங்க. இது உடலில் அரிப்பையும் ஏற்படுத்தும். இந்த அரிப்பு சிலருக்கு தடிப்பாக, சிலருக்கு சிவப்பு சிவப்பு தடிப்பாக, அதுக்கு அடுத்தது பரு மாதிரியாக, புண்ணாக, இப்படி பல மாதிரி அரிப்புகளை ஏற்படுத்தும். இதை இந்த மூக்குரட்டை சரி பண்ணும். இதுக்கு கொடியோட இலைகளை சேர்த்து தண்ணியில் கொதிக்க வச்சு குளிக்கலாம். குழம்பு, கூட்டு, துவையல் செஞ்சும் சாப்பிடலாம். இப்படி மூக்குரட்டை தேவையான நேரத்தில் கிடைக்கல அப்படின்னா கவலைப்பட வேண்டியதில்லை. இது எங்கேயும் கிடைக்கும். இது கிடைக்காதவங்க எப்போ உங்களுக்கு கிடைக்குதோ அப்போ கொடியோடு சேர்த்து நல்லா காய வச்சு பவுடர் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு ஸ்பூன் பவுடரில் தேன் கலந்து சாப்பிடலாம். இது கண் பிரச்சனை, கிட்னி பிரச்சனையை சரி பண்ணும். இது வந்து நம்ம கூட்டாக செய்ய போகையில் கொஞ்சம் வந்து அதாவது ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் விட்டுக்கிடுங்க. கீரைக்கு நல்லெண்ணெய் விட்டுக்கிறது நல்லது. 3 மீடியம் சைஸ் வெங்காயம் விட்டுக்குங்க. அதுக்கு அடுத்தது 2 பச்சை மிளகாய் கீறினது, 2 காஞ்ச மிளகாய் இதை போட்டுக்கோங்க. போட்டு நல்லா வதக்கிடணும். அதுக்கு அடுத்தது இந்த கீரையை நல்லா கிள்ளி எடுத்து தண்ணியில் போட்டு நல்லா மண் இல்லாமல் தூசி இல்லாமல் அலசி எடுத்துட்டு அதோட போட்டு நல்லா வதக்கிடுங்க. அது வதக்கும் போதே நல்லா ஒரு மாதிரி வாசமாக நல்லா டேஸ்டியாக சூப்பராக இருக்கும். இப்போ அதுக்கு தேவையான அளவு சால்ட்டு போட்டுக்கலாம். நான் வந்து அரை டீஸ்பூன் தான் சால்ட்டு போட்டிருக்கேன். அது போட்டுட்டு வதக்கிட்டு அதுக்கு பிறகு ஒரு அரை மூடி அளவுக்கு தேங்காய் துருவலை துருவி அதில் போட்டு நல்லா வதக்கி எடுத்துடலாம். இப்படி வதக்கிட்டு எல்லா வகையான உணவுகளுக்கும் சைடிஷ்டாக நம்ம வந்து யூஸ் பண்ணி சாப்பிட்டுக்கலாம். இது உடலுக்கு அவ்வளவு ஆரோக்கியத்தை கொடுக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நன்றி.